Hello viewers, welcome to Siva's world channel. இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தை ஒரு விசிட் பண்ணலாம் வாங்க. என்னோடய த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கிறதுனால என்னோடய வாய்ஸ் வந்து தொண்டை கட்டியிருக்கு. Sorry viewers. இப்போ மாடி தோட்டத்தை ஒரு விசிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், குரூட்டன்ஸ் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். என்னோடய லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து சொன்னேன், எல்லாத்துலேயும் கம்பளி பூச்சி வந்து இலையெல்லாம் கடிச்சிச்சின்னு சொன்னேன். ஸோ இப்போ பாருங்கள், அதை கட் பண்ணி விட்டது இப்போ எல்லாம் எப்படி துளுத்து வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், எல்லா ரோஸுமே நல்லா துளுத்து வளர்ந்துருச்சு பாருங்கள். வெத்தலை கொடி வச்சேன். இந்த பாருங்கள், வெத்தலை கொடி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். தெரியுதா? டேபிள் ரோஸ் பூத்துருக்குது பாருங்கள். இது பிங்க் கலர், இது பாருங்கள், இது எல்லோ கலர் சாமந்தி பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், pink colour, dark pink colour table rose பூத்துருக்கு. வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த வெண்டைக்காய் அறுவடை பண்ணிடலாம். இங்கே கூட இருக்குது பாருங்கள் வெண்டைக்காய். இது வந்து ரெட் கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி. இது வந்து ரெட் கலர் நார்மல் செம்பருத்தி ஃபஸ்ட் டைம் மொட்டு விட்டுருக்குது பாருங்கள். இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி மொட்டு விட்டுருக்கு. வெண்டைக்காய் செடி சப்போர்ட் இல்லாமல் ஒரு மாதிரி சாஞ்சு போயிருக்குது. இதை நான் வந்து கம்பு வச்சு கட்டி விடணும். என்னோடய லாஸ்ட் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், தக்காளி எல்லாம் காயாக இருக்குது பழுக்கலைன்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், எல்லாமே எப்படி பழுத்துட்டு வந்திருக்குன்ட்டு. இது கூட இப்போ அறுவடை பண்ணிடலாம். இது வெயிட் தாங்க முடியாமல் செடி ஒரு சைடாக சாஞ்சிட்டு வந்தது, கட்டி வச்சுருக்கேன். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் தக்காளி. பச்சை மிளகாய் கொஞ்சம் காய்ச்சிருக்கு, அதை கூட அறுவடை பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் பாருங்கள், ஒரு 3 கத்திரிக்காய் இருக்குது. இதை நான் அறுவடை பண்ணிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா இதில் வந்து பூச்சி இருக்கிறதுனால கத்திரிக்காய் வந்து வீணாக போயிடுது. அதனால் இந்த 3 கத்திரிக்காவும் நான் இப்போ எடுத்துட போகிறேன். பச்சை மிளகாய் இவ்வளோ கிடச்சிருக்கு. கத்திரிக்காய் வந்து அது பெருசாகிறதுக்கு முன்னாடி நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா அதில் பூச்சி வந்துருச்சு. அதனால் இங்கே பாருங்கள், சைஸ் சின்னதாக தான் இருக்கா.
வெண்டைக்காய் ஒரு 3 கடிச்சதுங்க. இங்கே பாருங்கள், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சாமந்தி கட் பண்ணி எடுத்துட்டேன். 2 செம்பருத்தி கிடச்சிது. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் விளைஞ்சது இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Siva's world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.